ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த காம்படிஷன் சேனல் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி Group 2 and 2A எக்ஸாமுக்கு சிலபஸில் எந்தெந்த லெசனை படிக்கணும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்திய வரலாறும் பண்பாடும் அந்த ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் வந்து எந்தெந்த தலைப்புக்கு எந்தெந்த லெசன்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிந்து சமவெளி நாகரிகம். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட் அதாவது நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுத்துலேருந்து தான் பார்க்க போகிறோம் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு நியூ புக்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓல்டு புக்குக்கு வந்தால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லெசன்ஸ் வந்து நியூ புக்கில் முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து ஓல்டு புக்குக்கு வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிந்து சமவெளி நாகரிகம். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் 6ஆம் வகுப்பில் புதிய புத்தகத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் இந்த லெசன் வந்து படிக்கணும். அடுத்தது 6th old lesson old புக்கில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இது ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். இந்த லெசன் பேர் சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லிட்டு இது ரெண்டு லெசன் படிக்கணும். அடுத்தது 9ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய புத்தகத்தில் வந்து பண்டைய நாகரிகங்கள், இதில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற அந்த டாபிக் வந்து படிச்சுக்கணும். அடுத்தது வந்து 11th வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ வந்து 10th மட்டும் படிக்கலாமா அப்படின்றது நீங்கள் கேட்கலாம். 10th வரைக்கும் மட்டும் படிக்கலாமா? ஸோ வந்து 10th வரைக்கும் மட்டும் படிக்கலாம். பட் வந்து 11th 12th இந்த ரெண்டு புக்கையும் படிச்சுக்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமில் எதனாச்சும் கேள்வி வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு என்ன வெளியிருந்து கேட்டாலும் உங்களுக்கு 11th புக்லையும் 12th புக்லையும் கேட்கறதுக்கும் சில சமயம் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் 11th and 12th புக்கையும் படிச்சுக்கிறது நல்லது, உங்களை சேஃப் சைடில் நீங்கள் இருக்கலாம். ஸோ வந்து 11th புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய புத்தகத்தில் வந்து பண்டைய இந்தியா தொடக்க காலம் முதல் சிந்து நாகரிகம் வரை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 11th old புக்கில் வந்து வரலாற்றுக்கு முந்தைய கால இந்தியாவும் ஹரப்பா பண்பாடும். ஸோ இந்த லெசன்ஸ் வந்து படிச்சுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து முக்கியமான லெசன்ஸ் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த லெசன்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து அடுத்த டாபிக் வந்து குப்தர்கள். இந்த குப்தர்களில் பார்த்தீங்கன்னாக்கா 6வதுல புதிய புத்தகத்தில் பேரரசிகளின் காலம் குப்தர் வர்த்தனர் இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 6வது ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மௌரியருக்கு பின் இந்தியா. ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்து 11th பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கில் மௌரியருக்கு பிந்தைய அரசியல் அமைப்பும் சமூகமும். ஓகே, இந்த லெசனு. அடுத்தது 11th புக்கில் நியூ புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா குப்தர். ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 11th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மௌரியருக்கு பிந்தைய கால இந்தியா. ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அப்புறம் 11th new புக்கில் வந்து குப்த பேரரசு. ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து குப்தர்கள் பற்றின ஒரு விரிவான பார்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ குப்தர்கள் பற்றின மோர் இன்ஃபர்மேஷன்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த லெசன்ஸில் இருக்குது. ஸோ இந்த லெசன்ஸ் நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி சுல்தான்கள். அந்த டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 7வது வகுப்பு நியூ புக்கில் டெல்லி சுல்தானியம். ஸோ இந்த லெசன்லேயும், அடுத்தது 7வது ஓல்டு புக்கில் வந்து அரேபியர் துருக்கியர் படையெடுப்புகள். ஸோ இந்த ரெண்டு லெசன்ஸும் நீங்கள் படிச்சுக்கணும் 7th old and new புக்கில். அடுத்தது 9th புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நியூ புக்கில் வந்து இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும். ஸோ இந்த லெசன் வந்து படிச்சுக்கணும். அடுத்தது 11th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அரேபியர் துருக்கியர் வருகை. ஸோ இந்த ரெண்டு லெசனையும் படிச்சுக்கணும். அடுத்தது 11th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி சுல்தானியம். ஸோ இந்த லெசன் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது 11th old புக்கில் டெல்லி சுல்தானத்தின் கீழ் இந்தியா.
ஸோ இந்த லெசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி சுல்தானுக்கு பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள். ஸோ இந்த முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 7வது நியூ புக்கில் வந்து முகலாய பேரரசு. ஸோ இந்த லெசனையும், அடுத்தது 7வது நியூ புக்கில் மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி. ஸோ இந்த ரெண்டு லெசனும் படிச்சுக்கணும் 7th. அடுத்தது 8th பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு புக்கில் முகலாயர்கள் வருகை. ஸோ இந்த லெசனும், அடுத்தது 8th old புக்கில் இன்னொரு லெசன் வந்து மராத்தியர்கள். ஸோ இந்த ரெண்டு லெசனையும் வந்து நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது 11th new புக்கில் வந்து முகலாய பேரரசு. அடுத்தது 11th new புக்கில் மராத்தியர்கள். ஸோ இந்த ரெண்டு லெசனும் படிச்சுக்கணும் 11th புக்கில். அடுத்தது 11th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா முகலாய பேரரசு. அடுத்தது முகலாயரின் கீழ் இந்தியா மராட்டியர். ஸோ இந்த மூணு லெசன்ஸையும் வந்து 11th old புக்கில் வந்து நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது விஜயநகர பாமினி பேரரசுகள். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா 7th புக்கில் ஓல்டு புக்கில் வந்து விஜயநகர் பாமினி அரசுகள். அடுத்து 7th new புக்கில் வந்து விஜயநகர பாமினி அரசுகள். அடுத்தது அதேமாரி 7th old new புக்கில் வந்து விஜயநகர பாமினி அரசுகள், பாமினி விஜயநகர அரசுகள். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து இந்த விஜயநகர மற்றும் பாமினி பேரரசுகள் பற்றின ஒரு விரிவான இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய வரலாறு, இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும், இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நிறைய லெசன்ஸ் வந்து வருது. 6th 12th வரைக்கும் நிறைய லெசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நான் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ 6th பார்த்தீங்கன்னாக்கா புது புக்கில் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஸோ இந்த லெசன் படிச்சிங்கன்னா, அடுத்தது 6th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பண்டைய தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம். ஸோ இந்த லெசனு. அடுத்தது நியூ புக்கில், அடுத்தது 6th new புக்கில் வந்து தென்னிந்திய அரசுகள். ஸோ இந்த மூணு புக்கும் மூணு லெசன்ஸும் வந்து இந்த 6th இந்த நியூ புக்கில் வந்து படிச்சுக்கலாம். அடுத்தது 6th new குடிமையியல். இந்த குடிமையியல் வரலாறு கிடையாது. குடிமையியலில் பார்த்தீங்கன்னாக்கா பன்முகத்தன்மையினை அறிவோம். இது வந்து எதுனாக்கா இந்த வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ வந்து இதை வந்து நம்மளுக்கு படிச்சுக்கிறதுக்காக இந்த குடிமையியல்லேருந்து இந்த லெசன் வந்து நம்ம படிச்சுக்கலாம். 6th நியூவில் புது புக்கில் குடிமையியலில் பன்முகத்தன்மையினை அறிவோம். ஸோ இந்த லெசன் வந்து படிக்கணும். அடுத்தது 6th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பண்டைய தமிழகம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த லெசன்ஸ்லாம் வந்து நம்ம 6th new and old புக்கிலேருந்து படிக்க வேண்டிய லெசன்ஸு. ஸோ இந்த டாப்பிக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 7th new புக்கில் வந்து தென்னிந்திய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். அடுத்தது 7th old புக்கில் வந்து தென்னிந்திய அரசுகள். ஸோ இந்த ரெண்டு லெசனும் 7th new and old புக்கிலேருந்து படிச்சிங்கன்னா. அடுத்தது 7th old புக்கில் குடிமையியலில் வந்து நமது நாடு. ஸோ இந்த லெசன் வந்து படிச்சுக்கணும். ஏன்னா இது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை சம்திங் அந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்கிறதால நம்ம இதை வந்து படிச்சுக்கணும். அடுத்தது வந்து 8th new புது புக்கில் வந்து குடிமையியலில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். ஸோ வந்து இதுதான் வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ இந்த டாப்பிக்காக வந்து நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது 8th new book குடிமையியலில் தேசிய ஒருமைப்பாடு. ஸோ இந்த லெசன் வந்து படிச்சிங்கன்னா. அடுத்தது 8th old புக்கில் சோஷியலில் ஹிஸ்ட்ரியில் வந்து தமிழகத்தில் நாயக்கர் ஆட்சி. அடுத்தது எயித்தில் ஓல்டு புக்கில் தமிழகத்தில் நாயக்கர் ஆட்சி. அடுத்தது எயித்தில் இன்னொரு புக், இன்னொரு லெசன் வந்து எயித்தில் ஓல்டு புக்கில் வந்து தஞ்சாவூரில் மராத்தியர் ஆட்சி. ஸோ வந்து இதை வந்து நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நைன்த்தில் ஓல்டு புக்கில் வந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். அடுத்தது நைன்த்தில் நியூ புக்கில் வந்து இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும். அடுத்தது நைன்த்து ஓல்டு புக்கில் வந்து தமிழ்நாட்டின் சமூக பண்பாட்டு மரபுகள். ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 10th new புக்கில் வந்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 11th new புக்கில் வந்து தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். ஸோ அடுத்தது 11th new புக்கில் வந்து பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள். அடுத்தது 11th இன்னொரு லெசன் பார்த்தீங்கன்னாக்கா தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி. அடுத்தது 11th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பண்பாட்டு ஒருமைப்பாடு. அடுத்தது 11th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பண்பாட்டு ஒருமைப்பாடு இந்தியாவில் பக்தி இயக்கம். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது 11th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தென்னிந்திய அரசுகள் பல்லவர்கள். அடுத்தது ஓல்டு புக்கில் இன்னொரு லெசன் வந்து தென்னிந்திய அரசுகள் சாளுக்கியர்கள் ராட்டிரக்கூடர்கள். அடுத்தது 11th old புக்கில் வந்து பேரரசு சோழர்கள். ஸோ இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படின்னாக்கா இந்த இந்திய வரலாறு அப்படின்ற இந்த டாப்பிக்காக வந்து நம்ம இந்த லெசன்ஸ்லாம் வந்து நம்ம படிக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 12th அறவியல், அதாவது வந்து அறவியல்ன்ற புக் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இந்த அறவியல் அப்படின்ற புக்கில் வந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்ற அந்த லெசனு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வேற்றுமையில் ஒற்றுமை, வேதகால பண்பாடு, இந்திய பண்பாடும் சமயங்களும், இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை. ஸோ இந்த லெசனில் வந்து இந்த அறவியல் 12th அறவியல் அப்படின்ற அந்த புக்கில் இருந்து படிச்சுக்கணும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்திய வரலாறு மற்றும் அந்த சமூக பண்பாடு அப்படின்ற அந்த டாபிக் பற்றினா ஒரு விரிவான ஒரு பார்வை, அதாவது விரிவான உங்களுக்கு ஒரு நாலேஜை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த லெசன்ஸுக்கு ஸோ 6th 12th வரைக்கும் இந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் படித்தாக்கா ஸோ இந்த டாபிக் வந்து நீங்கள் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸுக்கு வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம டெஸ்ட் வைப்போம். ஸோ இதுக்கான ஒரு ஆப், வெப் ஆப்பும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் டெய்லி வந்து டெஸ்ட் எழுதலாம். ஸோ அதுக்கான கொஷின்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான இந்த லெசன்ஸுக்கான டெய்லியும் ஒரு டெஸ்ட் வந்து நம்ம வைப்போம். ஸோ இந்த லெசன்ஸ் வந்து டெய்லியும் வந்து நம்ம ஒவ்வொரு லெசனாக வந்து நம்ம டெஸ்ட் வைப்போம். ஸோ அந்த லெசன்ஸை படிச்சுட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் எழுதுனாக்கா ஸோ உங்களுக்கும் அந்த லெசன்ஸ்லேருந்து ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா?